அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ், நிச்சயமாக புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு, அவனையே புகழ்கிறோம், அவனிடத்திலே உதவி கோருகிறோம். வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி, அவனிடத்திலே பாவமன்னிப்பு கோருகிறோம், அவனையே நம்பிக்கை கொண்டுள்ளோம், அவன் மீதே முழுமையாக சார்ந்துள்ளோம். வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுசினா, நம்முடைய உள்ளங்கள் ஏவக்கூடிய தீங்குகளை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடியவர்களாக. வமின் சய்யிஆத்தி அஅமாலினா, நம்முடைய செயல்களில் மிக கெட்டவைகளை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடியவர்களாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு போருக்கு பேர் தாத்துர் ரிகா. தாத்துர் ரிகா என்றால் துண்டு துணி யுத்தம் என்று பெயர். காரணம், பாலைவன வெயிலிலே அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்வதற்காக கிளம்பி சென்ற சஹாபாக்கள் தங்களுடைய காலிலே துண்டு துணியை கட்டிக்கொண்டு செருப்பு கூட இல்லாத நிலையிலே அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய உயிரையும் கொடுப்பதற்காக தயாராக அந்த சமூகம் சென்ற பொழுது அவர்களிடத்திலே செருப்பு இல்லை. அதனால் தன்னுடைய பாதங்களை வெயிலின் பாதிப்பை விட்டும் தற்காத்துக் கொள்வதற்காக துண்டு துணியை வைத்து கட்டினார்கள். அதனால் வரலாறு அந்த போருக்கு பெயர் தந்தது தாத்துர் ரிகா என்று. அல்லாஹ்வுடைய பாதையில் பயணிக்க வேண்டும் என்று நினைக்கும் போராளி. குறிப்பா நீங்க இதை ஏன் நான் இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னா, you should have an intellectual look on this issue. இந்த பிரச்சனையின் மீது அறிவுசார் பார்வையை நாம் செலுத்தினால், காவல்துறையுடைய நோக்கம், ஒருவருக்கு ஒரு ஒரு பார்வை இருக்கும். அரபிலே சொல்வார்கள், லிகுல்லி ஆலிமின் உஜஹத்துன் நதர் என்பார்கள். ஒவ்வொரு அறிஞருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கும். உளவுத்துறை வந்து உங்களுக்கு சொல்றதை நீங்க ஏசி ரூம்ல உட்கார்ந்து கேட்கறதா இருக்கீங்கன்னா, பொச்சு புடுங்கிறதுக்கா நீங்க உயரதிகாரிகளா இருக்கிறீங்க? இவர் சொன்னாராம், அவருக்கு தெரியாம ஒரு வழக்கு போட சொன்னாராம். அப்புறம் என்ன கிழிக்கிறதுக்கு நீங்க படிச்சுட்டு வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க? உளவுத்துறை கொடுக்கும் தகவல்களின் மீது இவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, முஸ்லிம்களுடைய உணர்வை, their sole intention is to diffuse the inspiration. முஸ்லிம்களுடைய உணர்வை அவர்களை மழுங்கடிக்க செய்து காயடிக்க வேண்டும். விஷயம் என்னன்னா, தாய்மார்கள் என்ன நினைக்கணும்னா, டேய் வேணாண்டா, எதுக்குடா வம்பு, நீ போய் SDPI, PFI, INL அது இது இந்திய எதுவும் வேணாண்டா, நீ வந்தியா சோறு தின்னியா வீட்டுக்கு வந்தியா, எனக்கு புள்ள முக்கியம்டா, இப்படி சொல்லணும். உம்மு உமாரா என்ற ஒரு வீரத்தாய் உஹது களத்திலே முஸ்லிம்களுக்கு சின்ன பாதிப்பு ஏற்பட்டு, இது தாய்மார்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, முஸ்லிம்களுக்கு சின்ன பாதிப்பு ஏற்பட்டு கொஞ்சம் அப்படியே தோல்வி வர மாதிரி தெரிஞ்சது. உடனே முஸ்லிம்கள் மூன்று பிரிவாக ஆனார்கள். ஒரு சில பேர் மதீனாவை நோக்கி ஓடினார்கள், ஒரு சில பேர் புறமுதுகிட்டு ஓடினார்கள், ஒரு சில பேர் ரசூலுல்லாவே போயிட்டதா செய்தி வருது, நம்ம இங்கே இறந்துருவோம் என்று நினைத்தார்கள்.
இந்த மதீனாவை நோக்கி ஓடிய சஹாபாக்களை இந்த தாய், என்னுடைய அருமை வீர தாய் உம்மு உமாரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று கொண்டு சொன்னார்கள். ராட்டையை வைத்திருந்தார்கள். ராட்டைன்னா அந்த துணி தைக்கிற ராட்டை. அதை வைத்துக் கொண்டு மதீனாவை நோக்கி ஓடி வந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், டேய், இந்த ராட்டையை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். புரியுதா? இந்த ராட்டையை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். களத்திலே நீங்கள் தவறவிட்ட ஆயுதங்களை எங்களின் கைகளில் கொடுங்கள். நீங்கள் கோழைகளாக இருந்தால் பெண்கள் எங்களின் கைகளில் வாளை கொடுங்கள். களத்தில் நின்று யார் பெரியவன் என்பதை நிரூபிக்கிறோம் என்று சொன்னார்கள் தாய்மார்.
நாரே தக்பீர்,
அந்த வீர பரம்பரைக்கு சொந்தமான தாய்கள், என் அருமை தாய்மார்களே, களத்தில் நிற்க வேண்டும். அந்த இடத்திலே வெட்டப்பட வேண்டும், அந்த இடத்திலே கொல்லப்பட வேண்டும். வீர பிள்ளைகளை உருவாக்கி தாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் களத்திற்கு கிளம்பி செல்லும் பொழுது ஒரு வீரத்தாய் கிளம்பி வந்து தன்னுடைய பச்சிலம் குழந்தையை கொடுத்தார்கள். சரியான ஹதீஸ். தன்னுடைய பச்சிலம் குழந்தையை கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கே, even he cannot sort it out, அல்லாஹ்வுடைய தூதருக்கே புரியவில்லை என்னவென்று. இந்த பச்சிலம் குழந்தை எதற்கு தாயே என்றார்கள். அந்த அன்னை வீரத்தாய் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பச்சிலம் குழந்தை வாள் சுழட்ட முடியாமல் இருக்கலாம், இந்த பச்சிலம் குழந்தை அம்பு எய்த முடியாமல் இருக்கலாம், இந்த பச்சிலம் குழந்தை தன்னையே தான் நிறுத்தி உங்களை தற்காக்க முடியாமல் இருக்கலாம். மாறாக உங்களை நோக்கி வரக்கூடிய அம்புகளை தாங்கும் கேடயமாக என் பச்சை பிள்ளையை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன வீர தாய்களை பார்த்த சமூகம் இந்த சமூகம்.
நாரே தக்பீர்.
இவன் அல்ல, இவனுடைய அப்பன் வந்தாலும் முஸ்லிம் சமூகத்தினுடைய ஜிஹாதிய உணர்வை எவனாலும் தடுக்க முடியாது. மின் ஹைரி மஆஷின் நாசி லஹும் ரஜுலுன் மும்சிகு இனான ஃபர்சிஹி யதீரு அலா மத்னிஹி குல்லமா சமிஅ ஹைஅத்தன் அவ் ஃபுஸ்அத்தன் தார அலைஹி யதமன்னல் மௌத்த வல் கத்ல் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். மனிதர்களுக்கு சிறந்த வாழுமிடம் எங்கு அமையும் தெரியுமா முஸ்லிம்களுக்கு? லஹும் ரஜுலுன், ஒரே ஒரு மனிதன் இருப்பான். அவன் மும்சிகு இனான ஃபர்சிஹி, தன்னுடைய குதிரையின் கடிவாளத்தை பிடித்துக் கொண்டிருப்பான். அப்படி வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பானா. யதீரு அலா மத்னிஹி, he will be escorting his own community. தன்னுடைய சமூகத்தை அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பான். To ensure the security of his community. தன் சமூகத்தினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பான். குல்லமா சமிஅ ஹைஅத்தன், டேய் அங்க முஸ்லிமுக்கு பாதிப்பு, அவு ஃபுஸ்அத்தன், அங்க முஸ்லிம்களுக்கு அடி உதை என்று கேள்விப்பட்டால் அவன் SDPI என்று பார்க்க மாட்டான், PFI என்று பார்க்க மாட்டான், INL என்று பார்க்க மாட்டான், இந்திய தௌஹீத் ஜமாத்தா என்று பார்க்க மாட்டான். தார அலைஹி, அங்கு பறந்து செல்வான். யத்தமன்னல் மௌத்த வல் கத்ல், அல்லாஹ்வுடைய பாதையிலே வெட்டப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட வேண்டும் என்று விரைந்து செல்வான். அப்படி செல்லும் ஒருவன், ஒரே ஒருவன் உங்களுக்கு இருந்தால் இந்த சமூகம் பாதுகாப்பாக இருக்கும் என்பது அல்லாஹ்வுடைய தூதரின் வாக்கு. பின்வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஷஹீத் பழனி பாபா அவர்கள் அழகாக சொன்னார்கள், ஒரு நல்ல விழிப்புணர்வுள்ள இளைஞனுக்கு வெங்காட்டு சிறைகள், வெண்ணிலா அறைகள் என்றார்கள். சிறைச்சாலை என்பது இந்த சமூகத்தை உருவாக்கும். ஆனா ஒண்ணு, நாங்க என்ன இழிச்சவாயா, பைத்தியக்காரனா, கண்டவன்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான், இந்த நாடு கலவர பூமியாக மாறும் என்கிறான், அவனை பிடிச்சு போட உங்களுக்கு வக்கில்ல. இந்தியன் எக்ஸ்பிரஸ்லே தோசஞ்ச் என்று சொல்லக்கூடிய former Canadian minister of health, கனடாவுடைய சுகாதாரத்துறையுடைய முன்னாள் அமைச்சராக இருந்தவர், ஒரு பொறுப்பு மிக்கவர், மார்ச் 5, 2017 ஒரு கட்டுரை எழுதுகிறார். அந்த கட்டுரையிலே, even a casual observer of the Indian political scene can discern that communalist utterances and violence have been on the rise ever since Modi regime took power in 2014. 2014 இருந்து ஒரு சாதாரணமான யதார்த்தமான ஒரு ஆள் நின்னு பார்த்தா கூட 2014 மோடி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஒரே கலவரத்தை தூண்டும் பேச்சுகளும் மத கலவரங்களும் நடந்து வருவதை பார்க்க முடியும். இது பெரிய அறிவுலாம் வேணும்னு அவசியம் இல்லை, சாதாரண ஆள் பார்த்தா கூட புரியும் என்று சொல்லிவிட்டு அவர் விஷயத்தை சொல்கிறார். Things have come to such a sorry and dangerous pass. விஷயம் எவ்வளவு டேஞ்சரா போயிருச்சுன்னா, எவ்வளவு ஆபத்தா போயிருச்சுன்னா, mere disagreement is treason என்று சொல்கிறார். அற்புதமான ஒரு கட்டுரை. அதாவது என்னன்னா, mere disagreement is treasonனா அவன் சொல்றதை நீங்க ஏத்துக்கலன்னா நீங்க தேச துரோகி. விஷயம் எவ்வளவு சீரியஸா போயிருச்சுன்னா, மாட்டுக்காக மனிதனை கொல்ல வேண்டும் சொல்லு, ஆமாம் கொல்ல வேண்டும், இல்லைன்னு சொன்னா நீ தேச துரோகி. ஞாபகம் வருதா? You are anti Indian. யாரா சோத்துல உப்பு போடல, you are anti Indian. அங்க ஓடி வர அவன் ஆன்டி இண்டியன். ஒரு வீடியோ போட்டுருக்கான் பாருங்க யூடியூப்ல. இந்த வீடியோ நீங்க லைக் பண்ணலன்னா ஆன்டி இண்டியன், கமெண்ட் பண்ணலனா ஆன்டி இண்டியன், சப்ஸ்கிரைப் பண்ணலனா ஆன்டி இண்டியன், ஷேர் பண்ணலனா ஆன்டி இண்டியன். பைத்தியக்காரன் இவனுக்கு பைத்தியம் முத்தி ஒரு நாள் மோடியை சொல்ல ஆன்டி இண்டியன் அப்படின்னு. யார் ஆன்டி இண்டியன்? முஸ்லிம் சுதந்திர போராட்ட வீரர்களை காட்டிக் கொடுக்கும்படி முகமது ஹசன் என்று சொன்ன ஒரு முஸ்லிமை முஸ்லிம் சுதந்திர போராட்ட வீரர்களை காட்டிக் கொடுக்க சொன்ன பொழுது தன்னுடைய குறவழியை அறுத்துக் கொண்டு செத்தானே முகமது ஹசன், அவன் ஆன்டி இண்டியனா? குடகு பகுதியில் மக்கான் கான் மஹபூப்தீனை தூக்கிலிட்டு கொன்றார்களே இந்த விடுதலை போராட்டத்திற்காக, அவன் ஆன்டி இண்டியனா? இந்த தேசத்திற்காக போராடிய ரத்த உரம் ஏறி நிற்கிறது இந்த உடலிலே. யார் ஆன்டி இண்டியன்? சுதந்திர போராட்ட வீரர்களை காட்டிக் கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்தமான் சிறையிலிருந்து தப்பித்து வந்தார்களே வாஜ்பாய், அவன் ஆன்டி இண்டியன். எச் ராஜாவின் பரம்பரை ஆன்டி இண்டியர்கள்.
இன்னைக்கு சாவர்கருக்கு வீர் என்ற பட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். காமெடி, கோழை சாவர்கருக்கு வீர் சாவர்கர், சாவர்கர் ஆன்டி இண்டியன். இப்ப முஸ்லீம்களை ஆன்டி இண்டியன். நீங்க இந்த சகோதரர் நிஜாம் மீது பதியப்பட்ட குண்டர் சட்டம் என்பது it looks like bias and discriminative, ஒருதலை பட்சமா தெரியுது நீங்க நினைக்க வேணாம். இதெல்லாம் சர்வதேச அளவுல எப்போ நடத்தி முடிச்சிட்டான். எப்படி பாபர் மசூதி தீர்ப்பு வரும்போது உலகமே உற்று நோக்கி கொண்டிருந்த ஒரு பிரச்சனைக்கு இடிச்சவனுக்கு 2 பங்கு, இடிபட்டவனுக்கு 1 பங்கு. ஒரு பொம்பளைய கற்பழிச்சிட்டான், என்னடா தீர்ப்பு? பொம்பளைய கற்பழிச்சவனுக்கு வாரத்துல 2 நாள் கற்பழிச்சவன் கூட இருக்கணும், வாரத்துல ஒரு நாள் அவ புருஷன் கூட இருக்கணும். எப்படி இருக்கு தீர்ப்பு? அதை இவன் வீட்டுக்கு அவன் தருவானா அப்படி ஒரு தீர்ப்பை? இப்ப இதுதான் உண்மையான நிலை. இப்படி இதெல்லாம் நம்ம யோசிச்சு நிஜாம் அவர்கள் மீது பதியப்பட்ட குண்டர் சட்டம் என்பது, இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா குண்டாஸ்னா என்ன? What you mean by goondaism? குண்டாயிசம்னா அதனுடைய விளக்கம் என்ன? தொடர்ந்து குண்டர்களின் நடவடிக்கையில் ஈடுபடுபவர். என்ன செஞ்சாருன்னா, குண்டர் அவருடைய மிகப்பெரிய குண்டாயிசம் என்ன அப்படின்னா, நான் கூட தெளிவா நம்ம இந்திய தேசிய லீக் கட்சி மாவட்ட தலைவர் அஜ்மல்கிட்ட கேட்டேன், உண்மையில அவர் என்னங்க செஞ்சாரு அப்படின்னு. இல்லைன்னா அவர் வந்து அவர் ஒய்ஃபை பிக்கப் பண்ண போனாரு, பள்ளியாசல தொலை போன ஒய்ஃபை கூட்டு வர போனாரு. அப்ப உண்மையிலேயே அது குண்டாயிசம் தான். ஏன் சொல்லுங்க? இது குண்டாயிசம் என்று அறிந்திருப்பதனால் தான் மோடி அதை செய்வதே இல்லை, தான் பொண்டாட்டிட்ட போறதே இல்லை. Because அவர் தன்னுடைய மனைவிடத்திலே போனால் குண்டர் தடுப்பு சட்டத்திலே மோடி கைது செய்யப்படுவார். ஆனால் நாங்கள் ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் உங்களுடைய மனைவிமாரிடத்திலே சிறந்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நாங்க எங்க பொண்டாட்டிங்கிட்ட நல்ல பேர் எடுப்பதற்காக அங்கு கலவரம் நடக்கட்டும், அங்கு பாதிப்பு நடக்கட்டும், என் மனைவி அங்கு இருக்கிறாள், நான் தொட்டு என என்னுடைய பாதுகாப்பில் அழைத்து வந்த என் மனைவிக்கு பாதுகாப்பு நான், அதனால் அங்கு என்ன கலவரம் நடந்தாலும் அவளை அழைத்து வர நான் செல்வேன் என்று செல்வதனால் எங்களை நீங்கள் குண்டர்கள் என்று சொன்னால் 1000 முறை சட்டம் போட்டு அடைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் குண்டர்கள் தான், குண்டர்கள் தான், குண்டர்கள் தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது நான் மசாலா படிக்கும்போது ஒரு உஸ்தாது நல்லா அடிப்பார், மரியாதைக்குரிய உஸ்தாது. அப்ப இன்னொருத்தர் சொல்லுவாரு, ஒன்னும் இல்லை மௌலன் சார், நீங்க வந்து தப்பா நினைச்சுக்காதீங்க, அவருக்கு வந்து புள்ள பிறக்கல, அதனால வந்து பிள்ளைங்களுடைய கஷ்டம் தெரியாது, இவன் பொண்டாட்டியோட வாழல, இவனும் வாழல. இதுக்கு முன்னால எவன் இருந்தான் பிஜேபியில, அவனும் பாத்தீங்களா பொண்டாட்டியோட வாழல. இவர்கள் இயற்கை யதார்த்தங்களுக்கு அப்பாற்பட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த தேசிய கொடியை, அதாவது இவன் வந்து இந்த நாட்டுல கம்யூனல் வயலன்ஸை தூண்டுறான் அப்படிங்கிறது மட்டுமல்ல, பினான்சியல் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில Narendra Modi government has been high on promises but low on delivery. வாக்குறுதி எல்லாம் அள்ளி வீசுறது, கொடுக்கிறது ஒரு மண்ணாங்கட்டியும் கொடுக்கறது இல்ல என்று சொல்லிவிட்டு டிஜிட்டல் இந்தியா, எதாவது மேக் இன் இந்தியா உதாரணம் சொல்றான் பத்திரிகை, நம்ம சொல்லல.
ஒரு மாற்று மதத்தார் நடத்தக்கூடிய பத்திரிகை சொல்கிறது, make in India, digital India and smart cities எல்லாம் சொல்லிட்டான். எல்லாம் எங்க வீட்டு பக்கத்துல பொன்னேரின்னு ஒரு இடம் இருக்கு, ஸ்மார்ட் சிட்டி அறிவிச்சிட்டான். போயிட்டா பஸ்ஸே வராது, இவன் அறிவிச்சிட்டான் அந்த ஸ்மார்ட் சிட்டின்னு. இப்படி எல்லாம் சொல்லிட்டு அந்த பத்திரிகை சொல்கிறது, அந்த cities among others that have been announced need policy support which is missing. அதை செய்வதற்கு என்ன நடைமுறை வழிமுறையை கையாண்டீர்கள்? பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மோடியின் ஆட்சி என்பது just to hide their inability in governance. தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் தங்களுடைய கையாளாகத்தனத்தை மறைப்பதற்குத்தான் இந்த மத துவேஷங்கள். ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தா கீப் தம் பிஸி, ஹிட்லர் சொன்ன மாதிரி அவங்கள மத விஷயங்களை பிஸியாவை, நாட்டு விஷயத்தை பத்தி அவன் கவனம் செலுத்த மாட்டான். இதுதான் அவன் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை தன்னுடைய கையாளாகத்தனத்தை நிரூபிப்பதனால் மோடியின் திட்டங்கள் எப்படி இருக்கிறது என்றால், இந்த மேடைக்கு கௌரவ குறைவாக இருந்தாலும் கஞ்சா கருப்புன்ற ஒரு நடிகன் ஒரு இதுல சொல்லுவான், நான் வந்து ஆட்சிக்கு வந்தேன்னா சேது சமுத்திர திட்டம், நந்தா சமுத்திர திட்டம், பிதாமகன் சமுத்திர திட்டம், நதி நீரை பதநீராக்குற திட்டம், குழால வந்து தண்ணி எடுப்பேன் அப்படின்னுவான். மோடி தான் இது எல்லாமே. சி யூனிஃபார்ம் சிவில் கோடை பற்றி பேசும்போது அறிஞர்கள் சொன்னார்கள், a fool government will try to enforce this uniform civil code. இந்த பொது சிவில் சட்டத்தை ஒரு முட்டாள் அரசு தான் கொண்டு வர நினைக்கும் என்று. பார்த்தீர்களா இல்லையா? அப்படி என்றால் இது வந்து ஒரு முட்டாள் அரசு. இதை களைவதற்கு முஸ்லிம்கள் அறிவோடும் போராட வேண்டும், நிச்சயம், மிக நிச்சயம் பலத்தோடும் போராட வேண்டும். நாளை மறுமையிலே யார் சொர்க்கத்திற்கு நுழையிறானோ அவன் திரும்பி உலகத்துக்கு வரணும்னு நினைக்க மாட்டான், ஒருவனை தவிர. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எல்லாரும் சொர்க்கத்துக்கு போன திரும்பி வரணும் எவனா நினைப்பானா? எவனுக்கு ஆசை இருக்குமா? ஒரே ஒருவனை தவிர. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இல்ல ஷஹீத், அல்லாஹ்வுடைய பாதையில் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டவனை தவிர. யதமன்னா அன் யர்ஜிஅ இலா துன்யா, அவன் நினைப்பானாம், நான் மீண்டும் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட வேண்டும் இறைவா. ஃபயுக்தலு அஷர மர்ராத், நான் குறைந்தது ஒரு 10 முறையாவது உன்னுடைய பாதையிலே கொல்லப்பட வேண்டும். லிமா யரா மினல் கராமா, அல்லாஹ் தனக்கு வழங்கக்கூடிய அந்தஸ்து, the welcoming he is getting from his Lord, the hospitality he is enjoying from his Lord. தன்னுடைய இறைவன் தனக்கு தரக்கூடிய அந்த அருள், தன்னுடைய இறைவன் தன்னை கவனிக்கும் அந்த விதம், அல்லாஹ்விடத்திலே கேட்பானாம், இறைவா திரும்ப என்னை உலகத்திற்கு அனுப்பு, என் சமூகத்திற்காக மீண்டும் குறைந்தது ஒரு 10 முறையாவது நான் கொல்லப்படுகிறேன், என்னை அனுப்பு இறைவா, என்னை இன்னும் அந்தஸ்தில் உயர்த்து இறைவா என்று கேட்பான். ஷஹாதத்தை இலக்காக வைத்த எந்த சமூகமும் மோடி அல்ல, அவன் அப்பனுக்கும் அஞ்சாது. அன்பு சகோதரர்களே, அதே சமயத்தில் இங்க சாக வரல, உரிமைகளுக்காக போராட வந்திருக்கிறோம். கடைசியாக ஒரு ஹதீஸை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். மன் குத்தில தூண மாலிஹி ஃபஹுவ ஷஹீத், மன் குத்தில தூண அஹ்லிஹி ஃபஹுவ ஷஹீத். தன்னுடைய உரிமைக்காக போராடி இறந்தவன் ஷஹீத். உரிமையை விட்டு கோழையாக வாழாதே. ஷஹீத் பழனி பாபா அவர்கள் சொல்லி காட்டுவதை போல, a dead lion is better than a living dog.
நக்கி வாழும் நாயாக இருப்பதை விட செத்து மடிந்தாலும் சிங்கமாக இருப்பது மேல் என்பதை இந்த சபைக்கு மத்தியிலே பதிய வைத்துக் கொண்டு எங்களுடைய கால்களை பலப்படுத்தித்தா இறைவா. அல்லாஹும்ம சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எங்களுடைய கால்களை எதிரிகளுக்கு எதிராக பலப்படுத்தித்தா, எதிரிகளுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்கின்ற இறைவனை இறைஞ்சி கேட்டவனாக அல்லாஹ் தரக்கூடிய சொர்க்கங்களில் மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் குறிப்பாக பேசிய என்னையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.